அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகில உலகங்களை படைத்து அதை செவ்வன பக்குவப்படுத்தி பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று கூறியவனாக என்னுடைய சிறுவுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரத்துல நான் சந்தித்த இரண்டு நபர்கள் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு நாற்பது வயசுக்கும் மேற்பட்ட ஒருத்தர் வந்துட்டு அவரு அவர் ஒரு கருத்து சொல்றாரு, நம்ம ஒரு கருத்து சொல்றோம். எல்லாத்தையும் சரின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி குழப்பத்திலேயே போறாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா அவ்வளவு தகவல் வந்து அவ்வளோ விஷயங்கள் அவருக்கு தெரியுது. அது நடந்த சம்பவத்தை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சின்ன சின்ன பொண்ணு அவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, ரொம்ப நாளாவே நம்ம கடைக்கு வந்து அந்த அந்த அங்கதான் வசிக்கிறாங்க, அந்த பக்கம் போவோம் வருவாங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம இதை பத்தி இறை இறை செய்தியை பத்தி சொல்லியிருக்கோம் அவங்க கிட்ட. ஆனா அப்ப வந்து அவங்களுக்கு வந்து அதை பத்தி சிந்திக்கக்கூடிய அந்த ஆற்றலும் இல்லை, அந்த அந்த நேரம் வரலன்னு சொல்லலாம். அதுக்கு நடுவுல வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட சில விஷயங்கள் காரணமா அவங்க வந்து சிந்திக்கிறதுக்கான மனநிலையை இறைவன் வந்து பக்குவப்படுத்தி வச்சிருந்தான். நான் நிறைய நேரத்துல யோசிக்கிறது உண்டு. அதாவது சில நான் உலகத்துல வந்து அமைதியை தேட பல மக்கள் தேடக்கூடிய பல மக்களுக்கு எல்லா விஷயத்தையும் பார்ப்பாங்க. அதாவது இஸ்லாத்தை தவிர மற்ற எல்லா விஷயத்தையும் தியானம் செய்யறதுல இருந்து ஆஹ் கிறிஸ்துவ மதத்துல போறதுல இருந்து என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் போய் தேடி தேடி இது பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு விதமான அமைதி கிடைக்கும். பட் அவங்களுக்கு அந்த விஷயத்துல வந்து முழுமையான திருப்தி இல்லாமையே இருப்பாங்க. எப்ப இஸ்லாம்ன்ற அந்த ஒரிஜினலான அந்த இறைவனுடைய மார்க்கம் போய் சேருதோ அப்ப எந்த விதமான மறுப்பும் இல்லாம ஏற்றக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் அப்படி ஏற்றுக்கொண்ட ஆள் தான். அப்ப நான் சிந்திக்கிறது உண்டு என்ன அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி நேரடியாக இஸ்லாத்துக்கு வரல. அப்ப இறைவன் நம்மளை பக்குவப்படுத்துறான் இஸ்லாத்துக்காக முன்னாடியே பல விஷயங்களை பார்க்க வச்சுட்டு. ஒண்ணு இல்லைன்னா தானே அதோடைய அருமை என்னன்றது தெரியும். அந்த அடிப்படையில இஸ்லாம் இல்லை, அதுக்கு முன்னாடி நம்ம பல இதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது அதோடைய உண்மைத்தன்மை என்னன்னு தெரியுது. நம்ம வந்து ஓர் இறைவனை ரொம்ப ஈஸியாக ஏத்துக்கிற மாதிரியான ஒரு நேரம் ஏற்படுது. அது மாதிரியான ஒரு சம்பவம். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க வந்து ஏதாச்சும் பேசும்போது நம்ம இதை சொல்றோம், இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த வாட்டி ரொம்ப ஆர்வமா இது பண்றாங்க. அப்ப அவங்க எனக்கு சில டவுட்ஸ் இருக்குண்ணா அப்படின்னு சொல்லி டவுட் கேட்குறாங்க. என்ன டவுட் அப்படின்னா, ஆஹ் நீங்க வந்து ஒரு இறைவன் தான் இருக்கான்னு சொல்றீங்களே, அப்ப மத்த இதுல உள்ளதெல்லாம் வந்து எப்படி, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்கள வந்து வந்து சாமி ஆடுறவங்க இருக்கிறாங்க. இப்போ அது கிறிஸ்டின்லயும் இருக்குது, இந்து மதத்துலயும் இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அப்போ நம்ம சொன்னோம், சாமி ஆடுதல்லையே பல வகைகள் உண்டு. இந்த நம்ம சயின்ஸ்லயும் சோசியல் சயின்ஸ்லயும் வரும் இல்லையா, எதனா கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதில் பல வகைகள் உண்டு. அதுல வந்து இது அப்படின்னு சொல்லி வரைக்கும் கொடுக்குற மாதிரி அந்த நேரத்துல இறைவன் வந்து சில விஷயங்கள் நம்மளுக்கு போட்டதை நம்ம சொன்னோம். என்ன அப்படின்னா, அதுல ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு விதமான வந்து அவங்களுக்கே தெரியாம என்ன செய்வாங்க, அந்த செயலில் ஈடுபடுவாங்க. அதுல நான் பார்த்தது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய கௌரவத்திற்காண்டே மக்கள் இடத்துல மற்றவங்க இடத்துல வந்து தன்னை வந்து ஒரு ஒரு உங்களை விட நான் வந்து ஸ்பெஷல் அப்படின்னு காமிக்கிறதுக்கு சில பேர் பொய்யான போலியாக அது மாதிரி சாமி ஆடக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. இன்னொரு கூட்டம் இருக்குது, தான் என்ன செய்யறதுன்னு தெரியாம தன்னுடைய மனநிலை பாதிக்கப்பட்டு அந்த இசையால கவரப்பட்டு சாமி ஆடக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. இன்னொரு கூட்டம் வந்து எப்படி அப்படின்னா, அவருக்கு அவங்களுக்கே தெரியாத ஒரு சில அமானுஷ்யங்களால வந்து என்ன செய்வாங்க, அதை வந்து அவங்க இறைவன் நம்புவாங்க, அல்லது தனக்குள்ள ஒரு சக்தி வந்து நம்புவாங்க. அந்த மாதிரி ஆடக்கூடிய சில கூட்டங்கள் இருக்குது. இது மாதிரி பல வகைகளை வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தரும் என்ன செய்யறாங்க, இது பண்றாங்க. இது வந்து இறைவனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணுக்கு வந்து புரியுது. ஓகே, ஏன் எப்படின்னா என் தங்கச்சி கூட இது மாதிரி வந்து சாமி ஆடுது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும்போது, உன் தங்கச்சி இது மூணு கேட்டகரியில எதனா ஒரு கேட்டகரியில ஒன்று வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒருவேளை உன்னை டாமினேட் கூட பண்ணலாம், உன்னை விட நான் ஸ்பெஷல் காமிக்கிறதுக்காண்டி வந்து கூட பண்ணலாம், அதனால அது என்னன்னு நீ கன்சிடர் பண்ணு அப்படின்னு சொன்னோம். அப்ப திருப்பி அடுத்து இன்னொரு கொஸ்டின் கேட்குது. இந்த விஷயத்த நம்ம எத்தனை வாட்டி சொன்னாலும் வந்து இதுதான் உண்மை நடந்த விஷயம். என்ன அப்படின்னா, அப்போ ஜோசியம்லாம் வந்து சிலது பலிக்குது, அப்ப அது அதை பத்தி குறி சொல்றது ஜோசியம் பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது நான் இதுவும் என்னோட வாழ்க்கையில ஏற்பட்ட அனுபவத்தை வச்சே சொன்னேன். என்ன அப்படின்னா, இதெல்லாமே வந்து ஒரு விதமான அனுமானங்களையும் கற்பனைகளையும் வச்சு அவங்க வந்து இது பண்றாங்க. இதுல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களால வந்து எதையுமே கரெக்டாக கணிக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம், நானும் என்னோட இன்னொரு தோழரும், அவர் இப்போ வந்து அவர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, என்னை வந்து பீச்சுக்கு கூட்டு போறாரு, நம்ம மெரினா பீச்சுக்கு தான். இது நடந்து பத்து வருஷத்துக்கு மேல ஆகுது. அப்ப அங்க வந்து இந்த ஜோசியம் பார்க்குற ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, ஜோசியம் பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் இவர்கிட்ட சொல்றேன், இதெல்லாம் பார்க்காதீங்க, எல்லாமே ஃபேக் அப்படின்னு சொல்றேன். அவர் சொல்றாரு, சும்மா பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆசிரியர் என்ன செய்யறாரு, ஜோசியம் பார்க்குறாரு. அப்ப நான் என்ன சொன்னேன், நான் பார்க்காதீங்க, அது வந்து தேவையில்லாத மூட நம்பிக்கை, உங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட்டு மணி வேஸ்ட்டுன்னு சொன்னதை கேட்காம அவர் வந்து திருப்பி அப்ரோச் பண்ணும்போது நான் என்ன சொன்னேன்னா, அப்ப வந்து நீங்க வந்து பேசாதீங்க, நான் வந்து பேசுறேன், இதை இந்த கண்டிஷன் ஓகேன்னா நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்னு ஒத்துக்கிட்டாரு. அப்ப என்ன செஞ்சோம், அந்த ஜோசியர்கிட்ட போயிட்டு ஆஹ் என் கூட வந்தார்ல அந்த அண்ணனை பத்தி சொல்லும்போது என்ன சொன்னோம் அப்படின்னா, இவருக்கு தான் ஜோசியம் பார்க்கணும், என்ன அப்படின்னா இவர் இவருடைய மனைவி விட்டு பிரிஞ்சிருக்காரு, ஆஹ் சேர்ந்துருவாரான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் ஃபர்ஸ்ட் அவர் கையை பார்த்த உடனே அதை பத்தி பேசல, என்ன சொன்னார் அப்படின்னா, என்ன கைப்பா இது, எவ்வளவு சம்பாரிச்சாலும் ஓட்ட கை இதுல வந்து போயிட்டே இருக்கும், உலகத்துல யாருக்கு இது சொன்னாலும் என்ன செஞ்சிருவாங்க, ஆமாப்பா எனக்கு கரெக்டா சொல்லிட்டு ஜோசியர் நம்பிடுவாங்க. சூப்பரான ஒரு பாயிண்டா போட்டார். ஸோ இது மாதிரி சில பாயிண்ட்ஸ் எல்லாம் அவர் போட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, அதுக்கப்புறமா இந்த விஷயத்துக்கு வந்தாரு. எல்லாமே கூடி வருது, இன்னும் ஒரு மூணு மாசம் அதிகபட்சம் சேர்ந்துருவாங்கப்பா அப்படின்னு சொன்னாரு. அப்ப நடுவில் நான் பூந்து இன்னொரு வாட்டி ஒரு கன்ஃபர்மேஷன் போட்டேன். கன்ஃபார்ம் தானே சேர்ந்துருவாங்கல்ல மூணு மாசத்துல, அது ஒன்றும் ஓகே தானே. அப்புறம் கொஞ்சம் அப்படி அடுத்தடுத்து கொஞ்சம் பரிகாரம் அப்படி இப்படி லைட்டா வீட்டெல்லாம் போட்டு வச்சார். அப்போ நான் சொன்னேன், அப்போ மூணு மாசத்துல சேர்ந்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட் அப்படின்னு கேட்டேன். அவரு என்ன சொல்லுங்க அப்படின்னாரு. இவருக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே, இவர் எப்படி சேருவாரு? நீங்க ஜோசியக்காரா இருக்க பட்சத்துல இவர் கல்யாணம் நீங்க சொல்லணுமா இல்லையா, நீங்க ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்டேன். யாருமே எதிர்பார்க்காத பதில். டக்குன்னு சரண்டர் ஆயிட்டாரு. எப்பா பொழப்புப்பா, என்னப்பா நீ இப்படி பண்ற, பொழப்புதான்ப்பா, பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லி டைரக்டா சரண்டர் ஆயிட்டாரு. இதுல இதோட பெரிய இன்னொரு செம்ம ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, யார் ஜோசியம் பார்த்தாரோ அந்த மனிதர் சொல்லிட்டாரு இது பொழப்பு, என்ன விட்டுருன்ட்டு. என் கூட வந்தார்ல அவர் அதிமேதாவி, அவர் என்ன தடவை பண்ணாரு, கொஞ்சம் காசை கொடுத்து கொஞ்சம் தள்ளி வந்துட்டு கரெக்டா சொன்னான் பாவன், என் கையை பார்த்துட்டு என்ன கரெக்டா சொன்னான், காசு நிக்காதுன்னு. யார் பார்த்தா அதான் சொல்லுவான், இப்படி போய் ஏமாறுறீங்களா, அவனே ஒத்துக்கிட்டான் இல்லைன்னு. இப்ப இது மாதிரி இருக்க வரைக்கும் இந்த மாதிரி கூட்டம் இருக்கதான் செய்யும். அப்போ அவர்கிட்ட வந்து நம்ம சொல்லும் போது அதை அந்த விஷயத்த இந்த பொண்ணுகிட்ட சொல்லும்பொழுது இந்த ரெண்டு விஷயமும் கிளியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, உனக்கு இதெல்லாம் புரியுதாமா அப்படின்னு கேட்டது, புரியுது அப்படின்னு சொல்லி ஆஹ் நம்ம சில குறுக்கு கேள்விகளும் கேட்டோம், அதுக்கு சரியான பதிலும் சொல்லிச்சு, எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு தெரியுது கண்டிப்பா. அப்ப புரிஞ்சிச்சுன்னா அப்போ இறைவன் ஏத்துக்க வேண்டியது தானே அப்படின்னா, எப்படி ஏத்துக்கிறது தெரியல அப்படின்னா, சரி ஓகேம்மா ஒன்றும் இல்லை, நீ வந்து படைச்ச இறைவனை வணங்குறேன் அப்படின்னு சொல்லி மனசை நினைச்சுக்கோ, அந்த அதுதான் என்னுடைய இருப்பு வரைக்கும் நான் இந்த இதுதான் ஃபாலோ பண்ணுவேன், என்னுடைய இறைவன் தவிர வேற எதையும் வணங்க மாட்டேன், அந்த இறைவனை மாதிரி ஒரு இறைவன் இருக்கான்னு நான் சொல்லவும் மாட்டேன், அதை நான் செயலையும் செய்ய மாட்டேன், எனக்கு இந்த செய்தியை சொன்னது முகமது நபி, அவர் இறுதியான தூதர் அப்படின்றத இந்த ரெண்டு வரியை நீ மனசில் நினைச்சுக்கோ, இது நீ ஃபாலோ பண்ணிக்கோமா, நீ முஸ்லீம் ஆயிட்ட அப்படின்னு ஒண்ணு. அதுக்கு எதுவுமே ஒன்றும் புரியல, அவ்வளவுதானா முஸ்லீம் ஆயிட்டேனா அவ்வளவுதானா, அவ்வளவுதாம்மா நீ போய் ஃபாலோ பண்ண, இதுக்கு மேல வந்து உனக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லுவோம், அதை நீ யோசிச்சுட்டு வந்துட்டு உனக்கு எதுவும் டவுட் வந்தா நீ வந்து கேளு அப்படின்னு நம்ம சொன்னோம். அது ரொம்ப சந்தோஷமா அந்த பொண்ணு வந்து போயிடுச்சு. இதே காலகட்டத்தில் தான் பொண்ணு இவ்வளவு ஈஸியா வந்து என்ன செஞ்சிச்சு, செய்தி ஏத்துக்குச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வயசு இருக்கும் இவருக்கு. இவர் வந்து ஒரு ஒரு புது விதமான செய்தியை வந்து சொல்றாரு. கேள்வி கூட பட்டிருக்கலாம், நான் வந்துட்டு அதை புதுசா பார்த்தேன். என்ன அப்படின்னா, அவரு அவர்கிட்ட சில நல்ல குணங்களை பார்த்தேன். நான் என்னுடைய இது எப்படின்னா, எல்லார்கிட்டையும் டக்கு டக்குன்னு பேசிட மாட்டேன். பேசிட மாட்டேன் மீன்ஸ் இறைவனுடைய விஷயத்த சொல்றதுக்காண்டி எனக்கு எதனா சில விஷயங்கள் அவங்க கிட்ட பட்டுச்சு அப்படின்னா சரி நம்ம பேசுவோமே அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது அவர் வந்து அவங்களுடைய அண்ணன் மகன் இடத்துல நடந்து கொண்ட சில விஷயத்த பார்த்தா ரொம்ப கேஷுவலா வந்து நடந்துக்கிட்டாரு. ஏன்னா அந்த பையனுக்கு வந்து அப்பா இல்லை, இவரு தான் வளர்த்துருக்காரு. அப்போ வந்துட்டு தான் பேச்சை தான் கேட்கணும், அது ஒரு கட்ஸா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாம ரொம்ப கேஷுவலா வந்துட்டு அடிச்சு விளையாடுற அளவுக்கு நடந்துக்கிட்டாரு. அதை பார்த்தேன். பார்த்துட்டு அவர்கிட்ட அப்படி பேச்சு கொடுத்துட்டு அவர்கிட்ட இந்த இறை இறை விஷயத்தை பத்தி பேசும்போது அவர் சொன்னாரு, நான் என்னுடைய நோக்கம் முக்தி அடைதல், பக்தியில முக்தி அடைஞ்சு என்ன செய்ய போறேன், என்னுடைய உடம்பை வந்து மண்ணே தீண்டாத அளவுக்கு நான் வந்து மோட்சம் அடைய போறேன், என்னோட வழி உண்மையான வழி அப்படின்னாரு. டைலாக்லாம் நல்லா தான் இருக்குது, எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்டேன். அதுக்கு வந்துட்டு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. சரி வழிமுறையை சொல்லுங்க. இது வரைக்கும் வந்துட்டு எல்லாமே நான் என்னன்னா அது ஒரு கொஸ்டினா கேட்டு நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்குன்னு நான் கேட்டே வரேன். அவரு தொட்டு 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 ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று பேசுறாரு தவிர டேரக்டா ஒரு விஷயம் தெரியவே இல்லை. அப்போ சரி சொல்லுங்க, அந்த அறிவுனா என்ன, அதை எப்படி அடையிறது எப்படின்னு கேட்டேன். வந்தேன். ஒரு கடைசியா சொன்னது என்னன்னா, ரொம்ப ஷார்ட்டா சொன்னாரு, வேதம் இருக்கு, அந்த வேதத்துடைய ஒளியை எழுப்பணும், அது ஒளியை எழுப்புனா நம்மளுக்கு அது முக்தியை கொடுக்கும் அப்படின்னாரு. இவ்வளோ ஈஸியாங்க உங்களுக்கு மோட்சம் அடையிறதும் முக்தி அடையிறதும் சொர்க்கத்தை அடையிறதும், என்னங்க நீங்க ஷார்ட்கட்டை தேடுறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமா, எனக்கு வந்து ஒரு விஷயம் வந்துட்டு தேவை, என் என்னோட இதுக்கு என்னோட இதுக்கு என்னோட ஆத்மாக்கு, என்னோட ஆத்மா அழியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து ரொம்ப ஈஸியா ஒருத்தர் கொடுக்குறேன்றாரு. நானே டைரக்டா போயிட்டு என்ன செய்ய முடியாது, இல்லை நான் பார்க்க முடியாது, அடைய முடியாது, பேச முடியாது. ஒருத்தர் சொல்றாரு என் கையை குச்சி கூப்பிட்டு போறேன் அப்படின்ட்டு, நான் போறதுல என்ன தப்பு இருக்கு, எனக்கு ஷார்ட்கட் வேணும் அப்படின்றாரு. அப்ப நான் சொன்னேன், இதை விட இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது போறீங்களா அப்படின்னு கேட்டேன். என்ன அப்படின்னாரு. இப்ப நீங்களாவது கஷ்டப்பட்டு அவர் சொல்றத சத்தம் எழுப்பணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும். இங்க ஒரு மனிதர், அதாவது இது வரலாற்று செய்தி கிடையாது, யூகங்களை அடிப்படையில. இப்ப நீங்களும் ஒரு யூகத்தை தான் சொல்றீங்க, அந்த அடிப்படையில ஏற்கனவே ஒருத்தர் உங்களுக்காண்டி ரத்தத்தை சிந்தி என்ன செஞ்சுட்டாரு, உங்களோட பாவத்தை கிளியர் பண்ணிட்டேன்னு ஒரு கூட்டம் சொல்லுது. அப்ப நீங்க ஈஸியா இதை விட அது ஷார்ட்கட்டா இருக்குது, நீங்க ஏன் அதை இது பண்ணல அப்படின்னு கேட்கும்போது, நான் அதெல்லாம் கூட பார்த்தேன், எனக்கு அதுல கொஞ்சம் தெளிவு இல்லை. இயேசுவை வந்து சாமின்னு சொல்றாங்க, ஆனா அவர் இதை சொல்றாரு, அதே நேரத்துல ஒரு சாமின்னு சொல்றாரு. அதுதான் அங்க அவருக்கு இருக்கக்கூடிய தெளிவு. அப்ப அவர் சில விஷயத்த சொல்லி, எங்களுடைய முன்னோர்கள் இவங்க அவங்களாம் இந்த இந்த செய்தியெல்லாம் சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து முக்தி அடையிறதுக்கு தான் நாங்க போறோம், எங்களுடைய உடம்பு வந்து என்ன செய்யாது, மண் வந்து டச் பண்ணாது, ஆஹ் நாங்க வந்து வேற எந்த இதுவும் செய்ய தேவையில்ல. அப்ப நான் கேட்டேன், அப்படின்னா வந்துட்டு எனக்கு ஒரு டவுட் அப்படின்னு கேட்டேன். என்ன டவுட் அப்படின்னாரு. இப்போ இறைவன் வந்து ஒரு வாக்கியம் சொல்றான், என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த உலகத்துல வந்து படைக்கப்பட்டீங்க, இந்த உலகத்துல மரணிப்பீங்க, திருப்பி என்னிடத்துல வருவீங்க, அங்க வரும்போது நான் உங்ககிட்ட கொஸ்டின் கேட்பேன். எப்படி கேட்பேன் அப்படின்னா, நீங்க இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்த, உன்னுடைய பாவங்கள் உன்னுடைய நன்மைகள் இதற்கான சரியான தீர்ப்பு அளிக்கப்படும், அது எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா அணு அளவு கூட உங்களுக்கு அநீதிக்கப்பட மாட்டாது, தெளிவான முறையில உங்களுக்கு என்ன செய்வேன், நான் உங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பேன். நீ வந்துட்டு நான் சொன்னபடி வாழ்ந்தா அது கிஃப்டா சொர்க்கத்தையும், இல்லைன்னா அதுக்கு தண்டனையா நரகத்தையும் கொடுக்கும்னு சொல்லியிருக்கானே. அப்ப நீங்க வந்துட்டு இப்போ சாதாரணமா வெறும் ஒளி எழுப்பிட்டு முக்தி அடைதல்னு சொல்றீங்களே, இது எப்படி வந்து சரியா வரும்? இல்ல நாங்களும் வந்து என்ன செய்யறோம்னா வந்து வேதத்தை தான் ஃபாலோ பண்றோம். என்ன வேதம் அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஏதோ ஒரு வேதம் இருக்கிறதா சொன்னாரு. சரி, அந்த வேதம் என்ன சொல்லுது தெரியல. சரி, ஒட்டுமொத்த கான்செப்ட் அவங்க என்ன சொல்றாங்க தெரியல, எதுக்காண்டி உருவாகுனாங்கன்னு தெரியல. அப்ப நான் கடைசியா அவர்கிட்ட ஆர்கியூ பண்ண ஆர்கியூ பண்ண அவருக்கு தெரியாம சில விஷயங்கள்லாம் இஸ்லாம் சார்ந்த விஷயங்களே ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே வர்றாரு. இதுல இருந்து எல்லாத்துல இருந்தும் ஒண்ணு எடுத்து அவங்க புதுசா ஒரு மதத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்போ நான் கேட்டேன், இதுக்கு நீங்க இதை இதை தோற்றுவிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன். அப்ப சொன்னாரு, மனிதர்கள் வந்து மத மதமாக பிரிந்து ஜாதிகளாக பிரிந்து எல்லாம் இருக்காங்க. நல்லா கவனிங்க, செம ட்விஸ்ட் இதுல இருக்குது. இவர் சொன்னாரு, எங்க முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா முக்தி அடைதலை பத்தி. சரி, இதோட நோக்கம் என்ன அப்படின்னா மதம் ஜாதி இதெல்லாம் இல்லாம இதனை கடந்து நாங்க வந்து என்ன செய்ய போறோம், முக்தி அடைய போறோம்னு சொன்னாங்க. ஜாதி மதம் எல்லாம் கடந்து முக்தி அடைய போறாங்க. அப்ப நான் சொன்னேன், இதுக்கான தேவை என்ன ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டேன். எதுவுமே இல்லை அப்படின்னு. என்ன இல்லை? நீங்க இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பார்த்தீங்களோ ஓகே, இஸ்லாத்தை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அப்ப அதை பத்தின சில விளக்கங்களையும் கொடுத்தேன். அப்ப கொடுத்துட்டு இப்ப இதை பத்தி தெரியுமான்னு கேட்டேன், தெரியல. அப்ப தெரியாம நீங்க கிராஸ் பண்ணி போயிட்டீங்களே, அப்ப அதை விட இது சிறந்ததா நீங்க இதை மிஸ் பண்ணிட்டீங்க இல்லையா, அப்ப இதை பத்தி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தகவலை சொன்னேன். என்ன அப்படின்னா, அண்ணா நீங்க வந்துட்டு ஜாதி மதம் இதெல்லாம் இல்லாத ஒரு வந்து ஒரு பெரிய ஒரு புரட்சி செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, முக்தி அடையணும்னு சொல்றீங்க. இது ஆல்ரெடி சொல்லி ஜெயிச்சு ஒரு இருநூத்தம்பது கோடி மக்கள் இந்த உலகத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களே, இதை பத்தி தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அவர் தெரியவே இல்லை. இஸ்லாத்துல வந்து ஒருத்தர் வந்துட்டு உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க உள்ள வந்து அந்த அடுத்த நொடியே வந்து அவங்க எல்லாத்தையும் விட்டும் ஜாதி மதம் பாவங்கள் எல்லாத்தையும் விட்டும் அவங்க விலகிட்டாங்கன்ற விஷயமே தெரியல. அவர் வந்து இது இந்த செய்திக்காண்டி தான் இது உருவாச்சு அப்படின்னு சொல்றாரு, இதுக்காண்டி தான் இந்த மதம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு புதுவிதமான மதம். இங்கதான் ட்விஸ்ட். என்னுடைய முன்னோர்கள் சொல்றாங்க, எங்களுடைய தலைவர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி வழி காட்டுறாங்க அப்படின்னு சொன்னார்ல. சரி என்னதான் சொல்றாங்கன்னு சொல்லி அவர் சொன்ன ஒரு வீடியோவை எடுத்து போட்டு பார்த்தா அவர் ஒருத்தர் பேசுறாரு, அவர் பேசுறாரு, அவருடைய பேரை போட்டு பின்னாடி வந்து ரொம்ப பேரு நாடாரோ ரெடியரோ அந்த மாதிரி ஒரு பேரை போட்டே போடுறாங்க. அப்ப நீ என்ன நோக்கத்துக்காண்டி நீ ஆரம்பிச்சியோ அந்த நோக்கத்தை உங்க தலைவரே ஃபாலோ பண்ணல, பேரை போட்டு பெருமையா வச்சுக்கிட்டாரு. அப்ப அந்த இதுல வந்து ஒரு வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஒருத்தர் இருக்காரு, என்ன சொல்லுவாங்க பரையர் அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லுவாங்க. அவரு நம்மளோட பார்வையில யாருமே வந்து என்ன செய்யல, உயர்ந்தவங்களோ தாழ்ந்தவங்களும் இல்லை. உன்னோட பார்வையில நீ அப்படி இருக்கிறதுனால தானே உன்னுடைய ஜாதியோட அடையாளம் வச்சு நீ என்ன வேணாம்னு சொன்னியோ அதுலயே வந்து சொல்ற. அப்ப அந்த நோக்கமே அங்க நிறைவேறலையே. அப்போ நம்ம முக்தி அடைதல் அப்படின்னா அதுக்கு வந்து முழுமையாக எதில் அடைய முடியும்னா இஸ்லாத்துல மட்டும்தான். அப்ப ஆன்மீகம் அப்படின்னா எது உண்மையான ஆன்மீகம்னா அது இஸ்லாம் மட்டும்தான். இஸ்லாம் சொல்ற ஆன்மீகம் என்ன அப்படின்னா, நீ இந்த உலகத்துல இறைவன் சொன்னபடி சந்தோஷமா இரு, கல்யாணம் பண்ணிக்கோ, குழந்தை குட்டி பெத்துக்கோ, பணம் சேர்த்துக்கோ, வீடு கட்டிக்கோ, இது எல்லாத்தையும் செஞ்சு உன்னுடைய பெற்றோரை பார்த்துக்கோ, உன்னோட அண்டை அயலார்கிட்ட வந்து நல்ல முறையில் நடந்துக்கோ, என்ன உறவினரை நல்ல முறையில் நடந்துக்கோ, இது எல்லாத்தையும் செய். இதுதான் ஆன்மீகம். இதை நீ செஞ்சுட்டு நான் சொன்னபடி வாழ்ந்துட்டு வா, உனக்கு சொர்க்கத்தை கிஃப்டா தரேன். இது கஷ்டமா இல்ல துறவரம் அது இதுன்னு சொல்லிட்டு யாருமே மனைவி மக்கள் யாரும் இல்லாம அப்பா அம்மா எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டு தான் பாட்டு தனிமையா இருந்து நான் ஆன்மீகன்ற பேர்ல செய்யறது கஷ்டமா? இது கஷ்டமும் இருக்குது, இன்பமும் இருக்கு, துன்பமும் இருக்கு. பொதுமக்களோட வாழ்ந்து சாதிச்சு காமிக்கிறது தான் உண்மையான ஆன்மீகம் சொல்லி நம்மை படைத்த இறைவன் சொல்றான். அதனால இறைவன் சொன்னபடி வாழ்ந்து அவன் நமக்காக கொடுக்க இருக்கின்ற அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை இந்த உலகத்தில் இருக்க அனைத்து மக்களுக்கும் இறைவன் தந்த அருள் புரிவானாக. அதற்கு நம்மையும் பயன்படுத்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.